ஜனனி ஜெகமே அகம் நீ ஜனனி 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 ஜெகம் நீ அகம் நீ ஜனனி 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 ஜனனி. Sir, Bigg Boss fan.
நீங்க இவ்வளவு சொல்லியுமே அவங்க கை தட்டல, அப்படி என்னத்துக்கு அதை சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்கன்னு தெரியல. சத்தியமா எனக்கு இதெல்லாம் உண்மையிலேயே பிடிக்காது. நான் பாட்டுக்கு ஏறி வந்து உட்காந்து பாடிட்டு போறாள். அது வந்து ஏதோ கடவுளுடைய அருள்ல கிடைக்கிறது. ஆனா உண்மையே சொல்ல போனா பாடணும் அண்ணன் அவர் ரூம்ல தான் தங்கிட்டு அவர் தான் எங்களுக்கெல்லாம் வந்து பாடெல்லாம் சொல்லி கொடுப்பாரு. நல்லா பாடலன்னாக்க இப்போ நைட்டு வந்து உட்காந்து பாடம் எடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் கூட நாங்கெல்லாம் வந்து பாடுறது ரொம்ப. அருள்மிகு ஸ்ரீ புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாளுடைய இந்த கும்பாபிஷேகம். ஆமாம், காஞ்சிபுரம் பெருநகர்மன்ற உறுப்பினர் அருமை அண்ணனுடைய கார்த்திக் அண்ணனுடைய இந்த விழா ஏற்பாட்டில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நன்றியை தெரிவித்துக் கொண்டு இசைக்கலைஞர்களோடு சார்ந்தும் வேறறுக்க வல்லான் விநாயகனே வேற்றை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமான். தன்மையிலே தன்னில் பணிதல் கலந்து விநாயகனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேடமுகத்தோனே வினை தீர்ப்பவனே வேடமுகத்தோனே ஞான முதல்வர்.
குணாநிதியே குருவே சரணம். ஆ, ஆ, குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. இனிலே வலமும் வந்தார் உமாபதியே உலகம் என்றார். ஒரு சுற்றினிலே வலமும் வந்தார் கணநாதனின் பாதனிலே உண்டார். ஆ, உண்டார் தனித்தேரவனின் கருத்தில் நின்றார். விநாயகனே வினை தீர்ப்பவனே.
श्रीरङ्गेश मनोहरे कल्याणकारि कलुषारे नमस्तेऽस्तु सुजातरे। ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாம சந்ததம் சொல்லடி. எங்கும் பொங்கும் பெண்கங்கை நீராடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி, எங்கும் பொங்கும் பெண்கங்கை நீராடி, தென்றல் போல நீ ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி, தேவபாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
நீராடி தென்றல் போல நீ ஆடடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதரின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
கன்னடம் தாய் வீடு என்றிருந்தாலும் கன்னி உன் மறு வீடு தென்னகம் ஆகும். மங்கையின் மேலான காவிரி தீர்த்தம் மங்கள நீராடி முன்வினை தீர்க்கும். நீர் வளம் எங்கும் மேவிட நெஞ்சை புஞ்சைகள் பாரடி, தெய்வலோகமே தானடி, வேறெங்கேதடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போல நீ ஆடடி, மஞ்சள் குங்குமம்.
எப்படியாவது கலைத்து விட வேண்டும் என்று கபட எண்ணம் கொண்டான். தந்திரமாக யோசித்தான்.